வாழையூர் ஸ்ரீ அய்யனார் ஸ்ரீ கரும்பாயிரம் சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் சிறுகனூர் அருகே வாழையூர் ஊராட்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ அய்யனார் ஸ்ரீ கரும்பாயிரம் சுவாமி திருக்கோவில். இத்திருக்கோவில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவானது மே இருபத்தி இரண்டாம் தேதி புனித நீர் கொண்டு வருதலுடன் தொடங்கியது. தொடர்ந்து பரிவார தெய்வங்களுக்கு முதல் கால யாக பூஜையுடன் யாகவேலி தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து விக்னேஸ்வரா பூஜை, கும்ப அலங்கார உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. ஆறு கால யாக வேலி பூஜைகளுக்கு பிறகு மகா பூர்ணாகதியையும் தொடர்ந்து யாகசாலையிலிருந்து மேளதாளம் முழங்க கடங்கள் புறப்பாடு நடைபெற்றது. இதனை அடுத்து ஐயனார் கரும்பாயிரம் சுவாமி கோபுரம், ராஜகோபுரம் மற்றும் பரிவார தெய்வங்களின் கோபுரங்களுக்கு சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.